ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் பத்தாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. இதுவரையும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். உங்களுடைய ஆதரவு தாங்க எங்களுக்கு மூச்சாக அமைகிறது. ஆதரவு அதாவது ஒரு திருப்தியை தரக்கூடிய ஒரு விஷயமே அதுதாங்க. வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. சூரியன் பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் தன்னுடைய வீட்டுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கார். அதாவது மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அதாவது ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக வெளி மாநிலமோ வெளிநாடோ சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அல்லது நீங்கள் ஒரு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற மாதிரி வெளிநாடு போயிட்டு வர்றதுக்கோ வெளி மாநிலம் போயிட்டு வர்றதோ ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். இல்லை தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு வைக்கலாம். ஏன்னா அதுதான் பின்னடைவுன்னு கூட சொல்லலாம். அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் பன்னெண்டில் இருந்தால் பின்னடைவு, தொழிலில் ஏதாவது பிரச்சனைகள், ஒரு பின்னடைவு ஏற்படும். இல்லை நண்பர்களிடத்த சமூகத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசியில் கேது இருக்கார். நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் நல்லா ஃப்ரீயாக பேசுவீங்க. ஒரு கருணை உள்ளம் கொண்டவர்கள். அடுத்தவங்களுக்கு உபகாரம் செய்கிறதுல உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது தனியாக போவீங்க. ஒரு கேன்டீன் போனால் கூட ஒரு நாலு பேர் இட்டுட்டு போவீங்க, ஏதாவது டீ காஃபி வாங்கி தருவீங்க, இல்லை இப்போ நண்பர்கள் புடைசூழ தான் போவீங்க நீங்கள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக போவீங்க. எங்கே போனாலும் ஒரு தனிமை விரும்பி, ஏகாந்த விரும்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. கூட்டு சாரமாக ஏன் யாருக்கிட்டையும் பெருசாக வச்சுக்க மாட்டீங்க. தனியாக என்ன சார் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். மற்றபடி ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். இதில் என்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா? ராசிநாதன் மட்டும்தாங்க பன்னெண்டில் இருக்காரு. மற்ற கிரகங்கள்லாம் உங்களுக்கு சூப்பர் சாதகமாக இருக்குது, அருமையாக இருக்குது, சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். பாருங்கள், ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் ராசிநாதனோடு புதன் பன்னெண்டில் இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த தனம்னு சொல்லக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் மூணுக்கும் பத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. எந்த ஒரு கிரகமும் பதினோராம் இடத்துல இருந்தால் அளப்பரிய பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. குருவே பதினொன்றில் தாங்க இருக்கார், அஞ்சு கூடியவர். சூப்பர். குலதெய்வத்துடைய நூறு சதவிகித பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சாதிக்க போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக பத்துக்குடையவன் சுக்கிரனாக இருக்கிறதால இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள், அது கலைத்துறையாகட்டும், சினிமா துறை, தொலைக்காட்சித்துறை, பத்திரிகை துறை, மீடியா துறை, ஏன் இண்டஸ்ட்ரியல் இண்டஸ்ட்ரியலில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இல்லை இவங்க வந்து அரசியல் ரீதியாக அரசியல் பிரமுகர்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு நிலையாக இருந்த தொழில் நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. ஏற்கனவே நம்பர் ஒன் நீங்கள், இன்னும் சொல்லவே தேவை. நீங்கள் சூப்பராக இருக்குது, நினச்சதெல்லாம் சாதிப்பீங்க, நினைக்காத விஷயங்கள் கூட க நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு நேரம்.
இந்த மூணாம் இடத்தை குரு பார்க்குறார். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் இமாலய வெற்றி கண்டிப்பாக உண்டு. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை. ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்குமா? நன்மைகள் நடக்கும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாம் இடத்தை அஞ்சிக்குடைய குரு பார்க்குறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டு. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. ஒரு சிலர் பாருங்கள், அஞ்சாம் இடத்தை குருவும் பார்க்குறார், செவ்வாயும் பார்க்குறார். அப்போது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை அல்லது இடிச்சிட்டு புதுசாகவே வீடு கட்டுறது, பெயிண்ட் பண்ணுறது, வீட்டை இன்டீரியர் டெக்கரேஷன் அலங்காரம் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வாரம் உங்களுக்கு பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்துக்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சூப்பரான ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம். சந்தோஷம் குடிகொள்ளும், சந்தோஷமாக இருப்பீங்க. மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார், அது இன்னும் சூப்பர். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி அந்யோன்யமாக இருக்கக்கூடிய நிலை. ஏழில் ராகு இருக்குது, எல்லார்கிட்டையும் சண்டை வரும், நண்பர்கள்கிட்ட பிரச்சனை வரும், கணவன் மனைவியிடையே பிரச்சனை வரும், கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள்கிட்ட பிரச்சனை வரும். ஏ வந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை, எல்லாம் அப்படியே பாசிட்டிவாக நல்லதாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல தகவல் கண்டிப்பாக வரப்போகிறது. சூப்பர். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. நிச்சயமாக நீங்கள் இது பண்ணலாம். சரிங்க, எல்லாம் கரெக்ட் தான். எங்களுக்கு அஷ்டமத்தி சனி போயிட்டுருக்கு, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்களே இந்த வாரம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுதான் இல்லை, அஷ்டமத்தி சனி இருக்குது, ஆனால் அவர் வக்ரமாக இருக்கார் சனி பகவான். சனி பகவான் வக்ரமாக இருந்தால் முன்வீட்டு பலனை செய்வார். அப்போ அவர் வந்து ஏழாம் இடத்தில் இருப்பதாக ஒரு நிலை, அஷ்டமத்தில் இருப்பதாக நிலை இல்லை. ஏழாம் இடமும் இருக்குது, சில பிரச்சனைகள் இருக்குது. நண்பர்கள்கிட்ட பிரச்சனை வரும், போகிற இடத்தெல்லாம் அவங்கள பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிப்பாங்க. சமூகத்தில் ஒரு சிலருக்கு வெறுப்புகள் உங்களை பார்த்த உடனே வரும், இல்லை அவங்கள பார்த்து நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க, இப்படி இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு சாதாரண அஷ்டமத்து சனிங்கிறது ரொம்ப அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும் இல்லையா? அதெல்லாம் நிச்சயமாக நடக்காது.
இருந்த போதிலும் இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்குது அப்படின்னா நீங்கள் வந்து எப்பவும் இல்லாத ஒரு உத்வேகத்தோடு, அதிக சிரத்தையோடு, அதிக லெபோரியஸாக இந்த வாரம் வேலை பார்ப்பீங்க. அது சொந்த தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மேலதிகாரி, சக ஊழியர்கள், நிர்வாகம் என்ன சொல்கிறதோ அப்பேச்சை கேட்டு அதிகமாக உழைச்சிட்டு வருவீங்க. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்த்துட்டு வருவீங்க. இதுதான் நடக்கும். அப்போ இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானங்க கிடைக்கும், நல்ல லாபம். அப்போ பதினொன்றில் குரு குரு பதினொன்றில் இருக்க கொடுத்து வைக்கணும். சுக்கிரனும் பதினொன்றில் இருக்கார். அப்போ வந்து உங்களுக்கு பண மழை பொழிய போகிறது, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது, வங்கி கணக்கு உயரப்போகிறது. பதினோராம் இடம் என்பது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அப்போது இந்த ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. எப்போ அப்படின்னா பன்னெண்டு பதிமூணு பதினாலு இந்த வாரம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க. மற்றபடி ஒன்றும் இந்த வாரம் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் அமைய போகுது. சூப்பராக இருக்க போகிறீங்க, எந்த குறையும் இல்லை. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். மற்றபடி ஏழரை சனி நடக்குது, சனி பகவானுக்கு பிரீத்தி செய்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் உத்தியோகம் சிறப்பாக அமைஞ்சு நல்ல பண வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், சந்தோஷம் நிறைந்த ஒரு வாரம், டென்ஷன் இல்லாத ஒரு மன நிறைவை தரக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.